ஹாய் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நான் உங்கள் கலை. அதாவது இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இது வந்து கறி குழம்பு மாதிரியே இருக்கும். அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா, தாளிக்கிற மசாலா, அப்புறம் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, இஞ்சி பூண்டு, தயிர், காலிஃப்ளவர் 2 சின்ன பூ எடுத்திருக்கேன், பச்சை பட்டாணி, பச்சை மிளகா, பல்லாரி, தக்காளி, கருவேப்பிலை, மல்லி. இப்போ என்னென்னா, நான் பல்லாரியையும் மிளகாவையும் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். தக்காளியும் தனியாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம மண்சட்டியில் எண்ணெய் ஊற்றி முதல்ல உருளைக்கிழங்கு பீஸாக கட் பண்ணி அந்த காலிஃப்ளவரையும் நல்லா எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணும்போது அந்த கோல்டன் ப்ரௌன் வரும்போது அதை நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த காலிஃப்ளவர் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சம் உப்பு போட்டு அதில் இந்த காலிஃப்ளவரை நம்ம நல்லா ஒரு 2 மினிட்ஸ் முக்கி வச்சு எடுக்கணும். அப்போ தான் அதில் இருக்கிற புழுக்கள்லாம் செத்துரும். இப்போ நம்ம நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதனால் வேறு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. அதே எண்ணெய் அந்த மண்சட்டியில் இருக்கட்டும். அந்த எண்ணெயிலேயே நம்ம பிரியாணி இலை, கிராம்பு, சோம்பு, தாளிசபத்திரி, ஏலக்காய், கடல் பாசி இதெல்லாம் போட்டு தாளிச்சிடுவோம். பட்டை கொஞ்சம் சின்ன பீஸ் பட்டை இதெல்லாம் போட்டு தாளிச்சப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பல்லாரியும் பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்குறோம். அது வதக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். அதுக்கப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது போடுறோம். அதை நல்லா வதங்கட்டும். வதங்கின உடனே இஞ்சி பூண்டு வாசனை பச்சை வாசனை போன உடனே அரைச்சி வச்சுருக்க தக்காளியும் யூஸ் பண்ணிக்கிறோம். இன்னும் கொஞ்சம் கிரேவி உங்களுக்கு நிறைய வேணும்னா பல்லாரியையும் தக்காளியும் அதிகப்படுத்திக்கலாம். நான் 4 பல்லாரி 2 தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா அந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நம்மளுக்கு அது பார்க்கும் போதே லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்படி வரும்போது நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு 2 டீஸ்பூன் வத்தப்பொடி, அப்புறம் 2 டீஸ்பூன் மல்லித்தூள், அப்புறம் சோம்பு பவுடர், ஜீரக பவுடர் நான் சேர்த்துருக்கேன். இதில் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தால் சிக்கன் மசாலா வேண்டாங்கிறவங்க வெறும் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன், சிக்கன் மசாலாவும் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு குழிக்கரண்டி கட்டி தயிர் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதங்க விடுவோம்.
பாத்திரத்தில் ஒட்டாத மாதிரி வதங்கணும். அது எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு காலிஃப்ளவரை உள்ளே போட்டுடலாம். போட்டு நல்லா கிண்டிட்டு பச்சை பட்டாணியும் சேர்த்து நல்லா பரட்டி விடுங்க. அது நல்லா மிக்ஸ் ஆன உடனே தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கிரேவிக்கு தகுந்த மாதிரி உள்ள தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ உப்பை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. தண்ணி சேர்க்க போகிறோம். நான் பக்கத்துலேயே நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சுருக்கேன். பச்சை தண்ணி ஊற்ற வேண்டாம், ரெடியாக கொதிக்கிற தண்ணி வச்சுக்கோங்க. அந்த உப்பு போட்டு பரட்டின உடனே அந்த கொதிக்கிற தண்ணியை ஊற்றிடுங்க. கொதிக்கிற தண்ணி ஊற்றின உடனே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி ரெடியாயிரும். கிரேவி ரெடியான உடனே கருவேப்பிலை மல்லி தூவி ஒரு 2 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க. அப்போ தான் அதோடைய வாசனை அரோமா எல்லாமே கிரேவியில் நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இப்போ நம்மளுக்கு சுட சுட காலிஃப்ளவர் உருளைக்கிழங்கு கிரேவி, கறி குழம்புக்கு ஈடான கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வேறு சின்ன பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நம்ம பரிமாறலாம். இப்போ கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள். Thank you viewers.